இப்போ இந்த அட்டாக் நடந்து 8 நாள் ஆயிடுச்சு. அடுத்த நாளே வந்து இப்போ எல்லா கட்சி மீட்டிங்கும் கூப்பிட்டாங்க. அதில் காங்கிரஸ் கட்சி சொல்லிடுச்சு, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம், நாங்கள் பேக் பண்ணிக்கிறோம்.
ஆமா, ராகுல் காந்தி கூட சொல்லியிருக்காரு.
ஆமாம், 8 நாளாச்சு, என்ன பண்ணீங்கன்னு தெரியல. சரி, 6 பேர் வந்தாங்கங்கிறீங்க, 6 பேர் யார்? அவங்க பாகிஸ்தான்லேருந்து வந்தாங்க, நாங்களும் நம்புகிறோம் பாகிஸ்தான்லேருந்து தான் பண்ணியிருப்பாங்க, அது நான் நம்புகிறேன். ஆனால் கோர்ட்டில் அப்படி சொல்ல முடியாது. நான் நம்புகிறேன், நீங்கள் நம்புகிறீங்க, வெளிநா உலகத்தில் நம்ப மாட்டாங்க. வெளி உலகம் என்ன கேட்பாங்க? ஆதாரம் கேட்பாங்க. ஏதாவது ஆதாரம் இருக்குது, ஆதாரம் இருக்குதுன்னு பேப்பரில் சொல்கிறாங்களே தவிர ஹோம் மினிஸ்ட்ரியோ இல்லை பிரதமரோ இல்லை தோவலோ வெளியில் வந்து இதுதான் மன்மோகன் சிங் காலத்தில் இப்படி ஆதாரத்தை வெளில வச்சுது, யார் இவர், எந்தெந்த ஃபோனில் பேசினாங்க, இந்த ஃபோன் எந்த ஊர்லேருந்து வந்தது, அவங்க போட்ட குண்டு எந்த ஊர்லேருந்து வந்தது, அவங்க வந்த போட்டு எந்த ஊருக்கு சேர்ந்தது, எல்லாமே எவிடன்ஸ் உலகத்துக்கு முன்னாடி வச்சாங்க. நீங்கள் அவங்க யாருன்னே ஒன்றும் ஐடென்டிஃபை பண்ணலையே.